Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Thiruparankundram விவகாரம் தொடர்பாக திருப்பரங்குன்றத்தில் நாளை நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு செல்ல மயிலாடுதுறை மாவட்ட பாஜகவினருக்கு போலீசார் தடை விதித்துள்ளனர். மயிலாடுதுறை பாஜக மாவட்ட தலைவரை கைது செய்வதாக தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பரங்குன்றம் மலையில் பிரியாணி சாப்பிட்ட விவகாரம் மற்றும் சிக்கந்தர் மலை என்று உரிமை கொண்டாடுவது தொடர்பாக நாளை திருப்பரங்குன்றம் கல்மண்டபத்தில் இந்து முன்னணி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பாஜகவினர் திருப்பரங்குன்றம் செல்லாதவாறு காவல்துறையினர் கைது செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் நாஞ்சில் பாலு வீட்டிற்கு வந்த போலீசார் மண்டபத்திற்கு அழைத்து செல்வதாகவும் ஒத்துழைப்பு வழங்கும்படி கேட்டுக் கொண்டுள்ளனர். உயரதிகாரி உத்தரவு மண்டபத்திற்கு வர வேண்டும் என்று அடக்குமுறையை போலீசார் கையாள்வதாகவும் மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு தெரிவித்தார். இதனை அறிந்த பாஜகவினர் மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு வீட்டு முன்பு குவிந்துள்ளனர். முன்கூட்டியே கைது செய்தால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் கட்சியினர் தெரிவித்துள்ளனர்.
திருப்பரங்குன்றம் மலையை காவந்து பண்ணுவதற்காக நாளைக்கு இந்து முன்னணி சார்பாக ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மயிலாடுதுறை பரிவார அமைப்புகள் பாஜக, இந்து முன்னணி அனைத்து பரிவார அமைப்புகளும் சேர்ந்து திருப்பரங்குன்றம் செல்வதாக இருந்தோம். ஆனால் அதற்குள்ள தமிழக அரசு காவல்துறையும் இந்த அடக்குமுறையை கையாண்டு ஒன்று, அதாவது நீங்கள் வெளியில் எங்கேயும் செல்லக்கூடாது, கல்யாண மண்டபத்தில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடக்குமுறையை கையாளுறாங்க. இந்து நாடா இது, பாகிஸ்தானில் இருக்கிறோமா பங்களாதேஷில் இருக்கிறோமா என்று இந்த விடியா திமுக அரசை மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியதுக்கு உண்டாக்குது. எப்பொழுதும் எல்லோருடையும் ஒன்றாக பழகிக்கொண்டு நல்ல விதமாக செய்து கொண்டிருக்கிற இந்த தமிழகத்தில் சில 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 பல கருத்து வேறுபாடுகளால் இந்த அடக்குமுறைகளை கையாளுகிறார்கள். அதற்காக பாஜக சார்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தின் சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.